நான் என்னுடைய அனுபவத்தை சொல்லணுன்னா உங்களுக்கு சில வேளையில் கஷ்டமாக இருக்கலாம். ஐம்பத்தி மூணு வருஷமாக சென்னையில் வேலை செய்து கொண்டிருந்த நான் மிஷினரியாக இருக்கேன். இன்னைக்கு எங்களோட குடும்பத்தில் ஏற்பட்ட மரணங்களுக்கு குறைச்சல் இல்லை. நான் ஊழியத்துக்கு போன அடு திருமணமான அந்த வருஷத்துலேயே பதினோ ஒரு வருஷத்துக்கு முன்னாலே, ஒரு வருஷத்துக்குள்ள நான் கையை பிடிச்சி எந்த தங்கச்ச ஸ்கூலுக்கு கூட்டு போனனோ, யாருக்கு உட்கார வச்சு பாடம் சொல்லி கொடுத்தனோ, அவளுக்கும் எனக்கு மூணு வயசு தான் வித்தியாசம். அவளுடைய தன்னுடைய ரெண்டாவது பிரசவத்தில் இறந்துட்டா. நான் போகலை, போக முடியாது, நான் எனக்கு செய்தி வர்றதுக்கு அவ்வளோ லேட் ஆகும். நான் கையை பிடிச்சிட்டு போனவா. ஒன்றரை வயசு பிள்ளை ஒன்று, நாலு நாள் பிள்ளை ஒன்று இறந்துட்டா. நான் ஊருக்கு அதுக்கு பிறகு நானும் என் மனைவியும் போனதை சிலருக்கு சொல்லியிருக்கேன் எப்படி போனேன்னுட்டு. ஊரில் எல்லாம் திட்டுறாங்க, பெரிய ஊழியம் செய்கிறாராம், ஊழியம் குடும்பத்தில் மரணம் வந்துட்டு இவர் அங்கே ஊழியம் செய்கிறாராம், அங்கே உட்கார்ந்து அம்மா அப்பாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இங்கே உட்கார வேண்டியதானே, பிள்ளைங்களை பார்க்கறது யாரு? என் காதுலே சொன்னாங்க. நிற்கல. அந்த பிள்ளைங்களை பார்க்கறதுக்காக மூணாவது தங்கச்சி அவருக்கு கல்யாணம் பண்ணி விட்டோம். அவளுக்கு ரெண்டு பிள்ளை பிறந்தது. ரெண்டாவது பிள்ளைக்கு நாலு மாதம் ஆகும்போது என் மைத்துனரை வெட்டி கொன்னுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எதுக்குன்னுட்டு. அப்போ என் தங்கச்சி நாலு குட்டி பிள்ளைகளோட விதவையா வீட்டுக்கு வரா, நாலு பேர். அவள் அழுகிறா, அண்ணே நான் கொஞ்ச நாள் நடக்காமல் இருந்தேன், மூணு வயசு வரைக்கும் நடக்காமல் இருந்தேன். நம்ம பாட்டி என்னைய சப்பானி சப்பானி சப்பானின்னு கூப்பிடுவாங்க. இன்னைக்கு ஆண்டவரையும் என் வாழ்க்கையை சப்பானி ஆக்கிட்டாருனே, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் ஊழியத்தை விடலை. அதுக்கு பிறகு எங்கள் அப்பா இறந்தாங்க. பதிமூணு நாள் கழிச்சு தான் எனக்கு செய்தியே தெரியும். எங்கேயோ நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த நாளில் தொடர்பு கொள்ள முடியல, தொடர்பு கொள்றதுக்கு வழியும் இல்லை. எங்கள் அப்பா என்னைய சம்பூர்ணமாக தேவ சித்தத்தை செய்யறதுக்கு ஒப்பு கொடுத்தாள். நாலு பொம்பளை பிள்ளைங்க இருக்கும்போது நீ ஒரு ஆம்பளை பிள்ளை போறடான்னு சொல்லலை, அப்படி வாழ்ந்தாள். கடனே வாங்காமல் எனக்கு கற்றுக் கொடுத்த வாழ்க்கை. எங்கள் அம்மாவை சம்பாதிக்க விட்டுட்டு அந்த சம்பாத்தியத்தில் மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம், மற்ற அண்ணமார் தம்பிமார் மாமாமார் அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் காசு கொடுப்பாங்க. ஒரு ஆள் சம்பளத்தில் வச்சு எங்கள் அஞ்சு பிள்ளைங்களும் வளர்க்கணும். அப்படி இருந்த தப் அப்பா இறந்தது தெரியாது. பதிமூணு நாள் ஆச்சு எனக்கு செய்தி வரவே. அம்மா இறந்ததுக்கு புதைக்க போகல. எனக்கு ஒரு என் மனைவியுடைய தங்கச்சி தம் தம்பி இருந்தான்.
அவனை பதினஞ்சு நாளைக்கு முன்னால், அவன் நாஸ்திகனாக இருந்தான், பதினஞ்சு நாளைக்கு முன்னால் தான் அவனை ஆண்டவருக்குள்ள நடத்தினேன். நான் தமிழ்நாட்டுக்கு ஊழியத்துக்கு போயிருக்கும்போது என்னை கூப்பிட்டான். அவன் பிள்ளைக்கு சோமல மூணு குட்டி பிள்ளைங்க, மூணாவது பிள்ளைக்கு ஃபிட்ஸ் வந்தது. அதான் வந்து ஜெபம் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். எப்பண்டா நீ ஆண்டவரை தேடினேன்னு கேட்டேன். அவனை போய் ராத்திரியோடு ராத்திரியை போய் அவனை ஆண்டவருக்குள்ளே நடத்தி அந்த பிள்ளைக்கு அன்னையோட ஃபிட்ஸும் போயிடுச்சு. வந்து ரெண்டாவது வாரம் வந்தேன். நான் தமிழ்நாட்டு ஊழியத்தை முடிச்சுட்டு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் போனோம். எனக்கு ஃபோன் வருது. அவன் பேர் சாம். சாம் மரித்து போனான், மூணு குட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு. எங்கள் மாமியார், நாங்கள் அவனை புதைக்கிறதுக்கு போயிருக்கோம் அவசர அவசரமாக, ஏன்னா ஒரு நாள் தான் இருக்குது. அடுத்த நாள் எங்களுக்கு பீகார் போனோம். எங்கள் மாமியார்கிட்ட சொல்கிறேன், அத்தை நீங்கள் ரொம்ப கவலையாக இருப்பீங்க, என்னை துள்ள துடிக்க செத்து போயிட்டான், ஹார்ட் ஃபெயிலியர். நான் மகளை விட்டுட்டு போகிறேன், உங்கள் மகளை விட்டு போகிறேன். எங்கள் மாமியார் சொன்னாங்க, நீங்கள் ஊழியக்காரங்க, உங்கள் ஊழியத்தை பாருங்கள், எங்கள் துக்கத்தை நாங்களே சுமந்துக்கிடுறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் எங்களை யாரும் தடுக்கவும் இல்லை, நாங்களும் நிற்கலை, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா நிற்கலை. நான் கேட்குறது சொல்லுங்கள், எப்படி இதெல்லாம் முடியுது பிரதர் ஜெபக்குமார், அகஸ்டின் ஜெபக்குமார், இதெல்லாம் எப்படி முடியுது? ஐம்பத்தி மூணு வருஷத்தில் இப்படிலாம் என் கூட நல்லா ஊழியம் செய்துக்கிட்டு இருந்தவரை அடித்து கொன்னுட்டாங்க. எனக்கு மகளாக ஒருத்தி வளர்த்தேன், ஒருத்தனுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்தேன், சரவணன் ஒருத்தனுக்கு. அடித்து கிணத்துல போட்டாங்க. போலீஸ் அவனை நதி ஓரத்தில் புதைச்சிது. மூணாவது நாள் தான் தெரியும் மனைவிக்கு. போய் பார்க்கும்போது அந்த பிணத்தை சரியாக புதைக்கலை போலீஸ். அதனால் அந்த பிணத்தை எடுத்து அவன் முகத்தை நாய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அவன் என்கிட்ட கேட்குறான், என் பேத்தி, அவ பேர் சபனம், தாத்தா, ஹிந்தியில் நானான்னு சொல்லுவாங்க, நானா நானா எங்கள் அப்பா நல்லா தானே ஊழியம் செஞ்சார், எதுக்கு அவர் முகத்தை கூட நாங்கள் பார்க்க முடியாது அப்படின்னு நாய் தின்னு போட்டு. பதில் தெரியல. கூட தான் வச்சுருக்கேன் இன்னும். அவளை படிக்க வச்சு இன்றைக்கி ஒரு ஸ்கூலுக்கு, சின்ன ஸ்கூலில் ஹெட்மிஸ்டர்ஸாக மாற்றி வச்சுருக்கேன். எதுக்கு சொல்கிறேன் இதெல்லாம்? எப்படி ஐயா முடியுது? உங்களுக்கு போராட்டமே இல்லையா வாழ்க்கையில்? உங்களுக்கு வேதனையே இல்லையா? இருக்குதுயா. ஆனால் அன்னைக்கு ஐம்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னால் அந்த அழுது அதுலேருந்து வடிஞ்ச கண்ணீர் என் மேலே விழுந்ததுனால தான் அன்னைக்கு நிற்கிறையா. அதை மனதில் மனதில் கொண்டு தான் இதை நான் எழுதினேன். தேடிடும் உம் கண்கள் என் மேல் படுகிறதே, தேய்ந்த உம் கால்கள் என் உள்ளத்தை முழுவதும் நொறுக்கிடுதே. காணாத போன ஒரு ஆட்டை தேடி போய் அலைந்து கண்டுபிடிக்கும் அளவும், அப்படிதான் வசனம் சொல்லுது. இயேசு சொன்னார், கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியானோ. ஓ, அதை தூக்கி தோளில் போட்டுட்டு வந்து வீட்டில் வந்து அதுக்கு காயத்தெல்லாம் கட்டி பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கூப்பிட்டு சந்தோஷப்படுங்கள். அதான் என் இயேசு. அவர் கண் உன் மேலே பட்டுச்சுன்னா அவருடைய கால்களை களைத்து போயிருக்கிற அவருடைய கால்களை நீ பார்த்தா என்றால் உன் உள்ளம் நொறுங்கும். அது உடனே என் ஜெபத்தையே மாற்றுது. எப்படி மாற்றுது தெரியுமா? உம்மோடு நடந்திட இதயம் துடிக்குது ஐயா. இப்போ மனப்போராட்டம் போயிடுச்சு, இதயம் துடிக்க ஆரம்பிச்சிட்டு. நிறைய பேருக்கு பிரச்சனை மனப்போராட்டத்தை மாத்திரம்தான் வச்சுருக்காங்க. இதயத்தை ஆண்டவர்கிட்ட சமூகத்தில் நொறுக்க ஒப்பு கொடுத்துருந்தாங்கன்னா இதயம் துடிக்கும்போது உலகத்தின் இழுப்பு தானாக மறந்துடும். இதுதான் நான் வாச அனுபவமாக எழுதினேன். நான் உங்களை திருப்திப்படுத்துறதுக்கு இல்லை, என் வாழ்க்கையை மேன்மை பாராட்டுறதுக்கு இல்லை. சிலருக்கு தெரியும், நான் சில தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஐம்பத்தி மூணு வருஷத்தில் பல நாடுகளில் அறியப்பட்டவன் நான். பல அறுபத்தி ஓரு தேசங்களுக்கு ஆண்டவர் என்னை எடுத்து சென்றிருக்காரு. நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு டாலரில் கூட நான் கொக்கோ கோலா வாங்கி குடிச்சதில்லை. காணிக்கைகளத்தில் எல்லாம் ஊழியத்துக்கு போகுது. எனக்கு ஜெம்ஸ் சம்பளம் தர முடியாது, ஏன்னா நான் பொதுச் செயலாளர், சம்பளம் கொடுக்கக்கூடாது. எங்கள் சபையில் எவ்வளோ காணிக்க வருதுன்னு எனக்கு தெரியாது. இந்த சபையில் சாந்தனம் அப்படி தான் வாழ்ந்தார்னு எனக்கு தெரியும். எங்கே தமிழ்நாட்டுக்கு போனாலும் காசை தொடர்றதில்லை. அப்போ நீங்கள் எப்படி ஏன் குடும்பத்தை நடத்துகிறீங்க? எங்கள் வீட்டுக்கு வந்து காணிக்கை கொடுக்கறத வச்சு தான் போடுறது. என் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க. நேற்று கூட ஒருத்தர் கை இல்லாத பிள்ளைய வச்சுருக்கீங்களே இந்தாங்கன்னு கொஞ்சம் காசு கொடுத்தாரு சுவிஸில். நான் சொன்னேன், பிரதர் தயவுசெய்து மன்னிச்சிங்க, இது நான் காசு ஊழியத்தை தான் கொடுப்பேன், பிள்ளை கொடுக்க மாட்டேன். இல்லை அவளுக்கு கொடுக்கணும். இன்னும் என் மனைவி படுக்கையாக இருக்கிறா. இதெல்லாம் இந்த மேன்மை பாராட்டுறதுக்கு இல்லை, நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும், அப்போ தான் தெரியும் நான் எழுதுறது சும்மா எழுதலைன்ட்டு. மூணு மாதத்துக்கு முன்னால் என் மனைவி படுக்கையில் இருக்கிறதுனால அவளுக்கு இந்த இந்த ஃபேம் பேம்பர்ஸ் மாட்டுவாங்கல்ல, அதுக்கு நிறைய வாங்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு, இன்னொருத்தர் ஐம்பதாயிரம் கொடுத்தாரு. நானும் என் மனைவி என்ன செஞ்சேன் தெரியுமா? அந்த காசை தூக்கி இருபதாயிரம் பாஸ்டருங்களுக்கு ஃப்ரீயாக தேசத்திலே திறப்பிலே நிற்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத புஸ்தகத்தை அனுப்பிவிட்டேன். நாங்கள் எங்கே செலவு, ஜேம்ஸ் செலவில் இல்லை. என் மனைவிக்கு பேம்பர்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு கொடுத்த காசு.
முப்பத்தோராம் தேதி டிசம்பர் மாதம் எங்கிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் தூக்கி மற்ற ஊழியத்துக்கு கொடுத்துருவோம். ஜெம்ஸு கொடுக்க மாட்டோம், மற்ற ஊழியத்துக்கு கொடுத்துட்டு மறுபடியும் விசுவாச ஓட்டத்தை ஜனவரியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். என்னைய பார்த்தா சாப்பிடாத ஆளு மாதிரி இருக்கா சொல்லுங்க? என் பிள்ளைங்களெல்லாம் நான் படிக்க முடிக்க முடியலையா? முடிஞ்சது. என் மருமக்கமார் ரெண்டு பேர், மூத்த மருமகளும் பிஹெச்டி, இளைய மருமகனும் பிஹெச்டி, என் மகளும் டாக்டர், என் மகன் பெரிய இன்ஜினியர். படிக்க வைக்க முடியலையா? முடிஞ்சது. வீடு கட்டி கொடுக்க முடியாது, செங்கல் கூட அவங்களுக்கு கொடுக்க முடியாது. முடியுமா? அவருடைய கண்கள் நம்ம மேலே பட்டுச்சுன்னா உலகத்தின் இழுப்பு தானாய் மறைந்ததையா. அனுபவிக்கிறேன் பிரதர், அனுபவிக்கிறேன். என் ஆண்டவர் எனக்கு சொன்ன ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன். தாவீது சொன்ன இந்த வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம், சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம். தாவீதின் இந்த சங்கீதத்தில் நீங்கள் அறிய வேண்டிய ஒன்று அழகாக தாவீது எழுதி வைத்திருக்கிறான். முப் இருபத்தி ஐந்தாவது வசனம்.
நான் இளைஞனாயிருந்தேன்,
நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும்.
முதிர் வயதுள்ளவனுமானேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்து நான் காணவில்லை.
நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைவிட்டே ஆண்டு சொல்லுங்க. நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவனுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததை நான் பார்க்கல. ஆனா அடுத்ததில் என்ன சொல்லுது? அடுத்த வசனம் இருபத்தி ஆறு.
அவன் நித்தம் இரங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும்.
அவன் நித்தம் இறங்கி. நாலு நாளைக்கு முன்னாலே எனக்கு ஒருத்தர், நான் ஆண்டவர்களை நடத்தின ஒரு பயங்கர ரவுடி, போலீஸ் தேடுற ரவுடி. அவரை நான் ஆண்டவர்களை வழி நடத்தி கொஞ்சம் அவர் திடீர்னு ஒரு அண்ணே என் பிள்ளை ரெண்டாவது பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, காலேஜிலேருந்து துரத்துறாங்க அண்ணே, தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபா உடனே அனுப்புங்க. நான் என் மகனுக்கு உடனே இருந்தேன், அம்மா பையில் ஏதாவது காசு இருந்தா நான் அள்ளி போட்டு அனுப்பிச்சிடு. இன்னைக்கு காலையில் ரொம்ப நன்றிண்ணே, என் பிள்ளைய காப்பாற்றிட்டீங்க. மூத்த பையன் பாலிடெக்னிக்கில் படிக்கும்போது, அண்ணே படிக்கிறான், நல்லா படிக்கிறான், காசு இல்லைண்ணே. அந்த நேரத்தில் நீங்கள் நம்பினாலும் சரி நம்ப அஞ்சு இடத்துல இருந்த காசெல்லாம் அள்ளி போட்டு கொடுத்தேன். நித்தமும் இறங்கி கடன் கொடுக்கல, இலவசமாகவே கொடுக்குறேன். பக்கத்தில் இருக்க சொல்லுங்கள், வாழ முடியும். கையில் கையை குடிச்சு சொல்லுங்க, கையை கொடுத்து உள்ள நல்லா குலுக்கி சொல்லுங்க, இப்படி வாழ முடியும். சும்மா போட்டு அலட்டிக்கிட்டு இருக்காத.
பிரதர், நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, நாங்கள் பிரான்ஸில் இருக்கோம். பிரான்ஸில் தான் இன்னும் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அடிபட்டு கீழே விழுந்துன்னா உங்களை அரசாங்கம் தூக்கிட்டு போயிடும். எங்களை அரசாங்கம் தூக்காது, நாய் தான் தூக்கிட்டு போகும். நாங்கள் இந்தியாவில் இருக்கிறனால. நாளைய தினத்தை குறித்து பக்கத்தில் உங்களை பார்த்து சொல்லுங்க, என்னைக்கே சொல்லு, நான் தான் நாளைய பிறந்த கவலைப்படாமல் நிற்கிறேன். உங்கள் பக்கத்தில் உட்காந்து நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாத சொல்லுங்கள். நான் சொல்கிறதெல்லாம் சொல்லுங்கள். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாத. ஒரு வெள்ளை முடிய கருப்பு முடியாக்குறதுக்கு நீ படுற பாடு என்னமோ கலட்ட போகிற மாதிரி இவ்வளோ கவலைப்பட்டு என்ன செய்கிற? சிலருக்கு வழுக்கே ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் இந்த முடியை நட்டு வைக்கிறவன்ட்டு வைத்தியன்னு போனால் ரெண்டு பேர் செத்து போயிட்டான். முடி இவனை இவனுக்கு எது யாரை கொண்டு முடிய வைக்க சொன்னது? உயிரே எடுத்துட்டானுங்க. எதுக்கு வம்பு? பிரதர், முடி இல்லாமல் வாழ முடியுமா? முடியுமா? அவர்கிட்ட கேட்டு பாருங்க. இந்த அந்த இந்த அவ்வளோ மொட்டைகளும் உட்காந்துருக்குங்க. ஆனால் லபோ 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 லபோன்னு அடிச்சுக்கிறார். ஐயோ, இதில் வேற நாலு முடி தான் இருக்கும். அதை சுருட்டி விட்டுக்கூடாரு இவர். இருக்கிறதே நாலு முடி தான். கேட்டால் ஃபேஷனுங்கிறான். கவலையற்ற வாழ்வை வாழ்க்கிறதுக்கு, இந்த உலகத்தின் இழுப்பு என்ன மறையிறதுக்கு ஒன்றே ஒன்று செய்யுங்க. அந்த கடைசி கவி எல்லாரும் பாடலாமா? தேடிடும் உம் கண்கள் என் மேல் படுகிறதே, தேய்ந்த உம் கால்கள் என் உள்ளத்தை முழுவதும் நொறுக்கிடுதே. தேய்ந்த உம் கால்கள் என் உள்ளத்தை முழுவதும் நொறுக்கிடுதே. உம்மோடு நடந்திட இதயம் துடிக்குதையா, உலகத்தின் இழுப்பும் தானாய் மறையுதையா. உம்மோ இது உலகத்தின் இழுப்பும் தானாய் மறையுதையா, உம்மை காண்பிக்க இதோ நாங்கள் வந்தோமையா. இந்த கடைசி கவி எல்லாரும் எழுந்து நின்று பாட போறீங்க. ஒரு ஒப்பு கொடுத்தலோடு கூட, ஆண்டவரே உங்க கண் என் மேல படட்டும் சுவாமி, நான் அதை பார்க்கட்டும், உம்முடைய வல்லமை இந்த உலகத்துல காண்பிக்கிறதுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வார்த்தையும் புரிந்து கொண்டவர்களா பாடலாமா?
தேடிடும் உம் கண்கள் என் மேல் படுகிறதே, தேடிடும் உம் கண்கள் என் மேல் படுகிறதே, தேய்ந்த உம் கால்கள் என் உள்ளத்தை முழுவதும் நொறுக்கிடுதே, தேய்ந்த உம் கால்கள் என் உள்ளத்தை முழுவதும் நொறுக்கிடுதே, உம்மோடு நடந்திட இதயம் துடிக்குதையா, உம்மை இழுப்பும் தானாய் மறையுதையா, உம்மை காண்பிக்க இதோ நாங்கள் வந்தோம் ஐயா, உம்மை காண்பிக்க இதோ நாங்கள் வந்தோம் ஐயா, உம்மை காண்பிக்க இதோ நாங்கள் வந்தோம் ஐயா. ரெண்டு கரங்களை உயர்த்தி கண்களை மூடி நான் மட்டும் பாடுறேன். அந்த வார்த்தைகளை உங்களுடைய இருதயத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுங்க பார்க்கலாம். உங்க வாய் முணுமுணுக்கட்டும், ஜெபம் உங்களுடைய இருதயத்திலிருந்து உண்டாகட்டும், உங்க பலிபீடத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம் தேவனை நோக்கி கூப்பிடட்டும். நான் மட்டும் பாடுறேன், நீங்க பாட வேண்டாம், கண்ணை மூடிக்கினீங்க. அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்கள் நரம்புகளிலே, உங்களுடைய எலும்புகளிலே, உங்களுடைய சதையில, உங்களுடைய ஒவ்வொரு செல்ஸ்லையும் இந்த நேரத்தில் பாய்ந்தோடுவதாக, பாய்ந்தோடுவது. தேடிடும் உம் கண்கள் என் மேல் படுகிறதே, தேடிடும் உம் கண்கள் என் மேல் படுகிறதே, தேய்ந்த உம் கால்கள் என் உள்ளத்தை முழுவதும் நொறுக்கிடுதே, தேய்ந்த உம் கால்கள் என் உள்ளத்தை முழுவதும் நொறுக்கிடுதே, உம்மோடு நடந்திட இதயம் துடிக்குதையா, உலகத்தின் இழுப்பும் தானாய் மறையுதையா, உம்மை காண்பிக்க இதோ நாங்கள் வந்தோம் ஐயா, உம்மை காண்பிக்க இதோ நாங்கள் வந்தோம் ஐயா. இப்ப எல்லாம் சேர்ந்து பாடுங்க கடைசி லைன. உம்மை காண்பிக்க இதோ நாங்கள் வந்தோம் ஐயா. ஆண்கள் மாத்திரம், ஆண்கள் மாத்திரம். உம்மை காண்பிக்க சகோதரிகளும் பெண் பிள்ளைகளும் உம்மை காண்பிக்க இதோ நாங்கள் சேர்ந்து பாடலாம். இதோ நாங்கள் வந்தோம் ஐயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.